Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது நீர் நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் இட்லி தட்டில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் நெல்லிக்காவை வச்சிடலாம். மூடி 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துடலாம். முதல்ல நீர் நெல்லிக்காவை ரெடி பண்ணிடலாம். வேக வச்ச நெல்லிக்காவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகாவை அலசிட்டு கீறி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். இந்த நெல்லிக்காவை கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். தேன் நெல்லிக்காவுக்கு ஒரு கப் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டிடலாம். கொதித்த வெல்லத்தை வடிகட்டிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இது நல்லா கொதித்த பிறகு நெல்லிக்காவை சேர்த்துடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைப்பாகில் ஊறின நெல்லிக்காவை விதையை எடுத்துட்டு 2 நாள் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு இதை மாதிரி எடுத்துக்கலாம். நம்மளுடைய நீர் நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.